வணக்கம் நண்பர்களே, சண்முகம் பரணி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கதைக்களத்தில் பார்த்தோன்னா நம்ம சண்முகத்துக்கு கண்ணில் வெங்கடேஷ் வந்து பட்டுறாங்க. அதோட அவங்க ஆபத்தான நிலையில் இருக்காங்க. சண்முகம் எப்படியாவது வந்து நான் வந்து என்னை காப்பாற்றிடு, நான் வந்து அறிவை பற்றியும் மாலதியை பற்றியும் பல உண்மைகள் எனக்கு தெரியும், நான் சொல்லுறேன் அப்படின்னு வந்து சொன்னாப்புல. உடனே இவனை காப்பாற்றினா தான் அறிவை வெளியே கொண்டு வர முடியும், அதனால் இவனை காப்பாற்றியே தீரணும் அப்படின்னு வந்து நம்ம பரணி கிட்ட வந்து கொண்டு போகிறாங்கங்க. பரணி இது கிரிமினலாக இருக்குது, இது வந்து நம்ம ஃபுல் வந்து போலீஸ்கிட்ட ஒப்படைச்சி அவங்க தயவால் தான் இதை வந்து இவனை ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏல அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை, நீ இப்போ பண்ணு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சண்முகம் சொல்ல பரணி வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி நம்ம வெங்கடேஷை வந்து காப்பாத்திராங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம பாக்கியம் இப்படியே விட்டா இந்த சிவபாலன் வந்து கண்டிப்பாக வீராவை கூட்டிகிட்டு வர மாட்டான், நம்ம அதுவும் இந்த சமுத்திர பாண்டி வாயாலேயே வீராவை கூட்டிட்டு வா அப்படின்னு வந்து ஒரு போடு போட வைக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து சாமியார் இருந்தது மாதிரி நான் தான் ஆத்தா வந்திருக்கேன், இப்போவே போய் வீராவை கூட்டிட்டு வாழ, நீ கூட்டிட்டு வராட்டா உன் அப்பன் சமுத்திரபாண்டியன் உயிருக்கு தான் ஆபத்து அப்படின்னு வந்து சொன்ன உடனே சமுத்திரபாண்டியன் அட இப்படி ஒன்று இருக்கா, அப்போ நீ போய் கூட்டிகிட்டு வந்துடல, என் உயிர் முக்கியம் எனக்கு அப்படின்னு வந்து வீராவை கூப்பிட சமுத்திரபாண்டியே சொல்லிவிடாங்கங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு பரபரப்பான கட்டத்தில் சண்முகம் நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு வந்து நம்ம வெங்கடேஷ் வந்து சண்முகத்துக்கு மேலே சாஞ்சு விழாங்க. இதுதான் நம்ம முருகன் நமக்கு அனுப்பி வச்சிருக்காரு போல அப்படின்னு வந்து நினைக்கப்ப நான் எல்லா உண்மையும் சொல்லுவேன், அறிவு மாலதியை பற்றி எல்லா ரகசியமும் எனக்கு தெரியும், நான் சொல்லுவேன், நீ இப்போ என்னை வந்து காப்பாற்று சண்முகம், எனக்கு வேற வழி இல்லை அப்படின்னு வந்து சண்முகமே கதினி வந்து சரணடைஞ்ச மாதிரி நம்ம வெங்கடேஷ் உள்ள வெங்கடேஷை தூக்கி கொண்டு நம்ம பரணி கிட்ட ட்ரீட்மெண்ட்டில் வந்து சேர்த்து குணப்படுத்த முயற்சித்து ஒரு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு இந்த பக்கம். அந்த பக்கம் பார்த்தா நம்ம பாக்கிய வந்து என்ன சிவபாலன் வீராவை கல்யாணம் பண்ணுனா, ஆனால் இங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலையே, அது நமக்குள்ள அவ்வளோ பெரிய கவலையாக இருக்கு. இதை அவன் அப்பேன் சமுத்திரபாண்டியே வாய் எடுத்து வீராவை கூட்டிகிட்டு வா இந்த வீட்டுக்கு சிவபாலா அப்படின்னு வந்து சொன்னாதான் இந்த சமுத்திரபாண்டி வந்து சொன்னாதான் சிவபாலன் வந்து கூட்டிகிட்டு வருவான் போல. அப்போ எதையாவது பண்ணணுமே, இப்போ நம்ம வீடு நார்மலாலாம் இருக்குது, இதில் வந்து சமுத்திரபாண்டிக்கு மனசில் புகுந்து வீராவை கூட்டிகிட்டு வர வைக்க என்ன ட்ராமா பண்ணலாம் அப்படின்னு வந்து நம்ம பாக்கியம் வந்து சிந்திச்சுட்டு இருக்க நேரம்தான் அவங்களுக்கு ஒரு ஐடியா பண்ணுது, நம்மளுக்கு மேலே ஆத்தா வந்தது மாதிரி இப்போ சாமி ஆடிட வேண்டியதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தலைவரி கோலமாக சாமி ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ சமுத்திரபாண்டி நான் தாண்டா ஆத்தா வந்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னடா இப்படி வந்து சாமி ஆத்தா வந்திருக்கா இவ மேலே அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க நம்ம பாண்டியம்மாவும் சமுத்திர பாண்டியம்.
அந்த நேரம் தான் சிவபாலனுக்கிட்ட வந்து, ஏ சிவபாலா, நீ வீராவை இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வரணும். நீ கூட்டிகிட்டு வரலைன்னா உன் அப்பன் சமுத்திர பாண்டியனுக்கு தான் உயிருக்கு ஆபத்துக்கு இருக்குடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அட பாவி, நம்ம உயிருக்கு ஆபத்து இருக்கா? இந்த வீரா இந்த வீட்டுக்கு மருமகளாக வரட்டா? என்னத்தை இந்த பாக்கியம் சொல்லா? ஒருவேளை உண்மையாக இருக்குமா இந்த பாக்கியம் சொல்லுது? அப்போ நம்ம உயிருக்கு தான் ஏதோ ஆபத்து இருக்கோ அப்படின்னு வந்து அந்த இடத்துல சமுத்திர பாண்டியனே நடுங்க வச்சுறாங்க நம்ம பாக்கியம். உடனே சரி இருக்கட்டும், ஏ சிவபாலா, நான் சாமியாடி அவன் அம்மா சொல்லாலே கண்ணால் நீ கண்டிப்பாக என் உயிர் எனக்கு முக்கியம் இல்லை, அதனால் அந்த வீராவை இந்த வீட்டுக்கே வந்து தொலைகட்டும், நீ போய் கூட்டிகிட்டு வந்துடு, இல்லாட்டினா என் உயிருக்கு ஆபத்து, இந்த பாக்கியம்தான் ஆடி சொல்லாப்புல அப்படி நடந்துட்டுனா நான் எங்கே போவேன்? அதடா டேய், உன் அப்பா மேலே உனக்கு பாசம் இருக்குல்ல, இப்போவே வந்து கூட்டிகிட்டு வா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்போ நீங்களும் வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் கூட்டிகிட்டு வரலாம் வீராவை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம சமுத்திரபாண்டி அடப்பாவி என்னையும் சேர்த்து இவன் இழுக்கிறான், இவன் வந்து எங்கே நம்ம போகாட்டுனா வீராவை கூட்டிகிட்டு வராமல் இருப்பானோ, அப்போ வந்து நம்ம உயிருக்கு ஆபத்து இருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறாரு சமுத்திரபாண்டி. ஏ செலியா, நம்மளும் போவாண்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வண்டியை எடுன்னு சொல்லி நம்ம சமுத்திரபாண்டி வந்து வீராவை கூப்பிட நம்ம சண்முகம் வீட்டுக்கு போகிறாங்க. வீராக்கு முன்னாடி நம்ம சமுத்திர பாண்டியை கையெடுத்து கும்பிட்டு, இந்த பாருமா, நீ எங்கள் வீட்டுக்கு வா, உன்னால் என்னால் உனக்கு ஆபத்துன்னு உன் அண்ணன் பயப்படுவான்ல, இப்போ அப்படியெல்லாம் இல்லை, உன்னால தான் என் உயிரை காக்கணும், அதனால் நீ இந்த வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வரணும் அப்படின்னு வந்து கையெடுத்து கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. ஒரு கட்டத்தில் நம்ம வைகுண்டமும் யோசிக்கிறாங்க, இல்லை அவனே இறங்கி இங்கே வந்து கையெடுத்து கூட்டிட்டு உன்னை வீட்டுக்கு மருமகளாக கூப்பிட்டான், அது பிறகு ஏமலை பார்த்துட்டு இருக்கா, நீ போக வேண்டியதானே, இந்த சிவபாலன் அம்புட்டு நல்லவன், இதை சொல்லி தெரியணும்னு இல்லை, சிவபாலன் கூட போய் வாழக்கூடிய வழியை பாரு அப்படின்னு வைகுண்டம் சொல்ல நம்ம சமுத்திரபாண்டி கூட சமுத்திரபாண்டி சிவபாலனு கூட நம்ம வீராவும் பெட்டியை கட்டிட்டு நம்ம பாக்கியம் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சுட்டாங்க.